நாளும் கோலும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் முருகபெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி Play Tamil ல சுக்கிர பகவானுடைய ஆட்சி பெற்ற கிரக பெயர்ச்சி. சொந்த வீட்டுல சுக்கிரன். யாருக்குங்க மகாலட்சுமி யோகம் இருக்குது? இந்த வீடியோ பாருங்க, கண்டிப்பா யோகம் வரலன்னா என்னன்னு கேளுங்க. ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா எல்லாத்தையுமே காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தாங்க. ஆண்களுக்கு மனைவி, வீடு, வண்டி, வாகனம், அழகான பொருட்கள் எல்லாமே சுக்கிர பகவான் தான். உங்க மனசுக்குள்ள ஆசை இருக்குதா? அந்த ஆசையை இந்த வீடியோ மூலமாக தீர்த்துக்குங்க. கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு யோகத்தை நவம்பர் மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதிக்குள்ள Play Tamil ல கொடுக்க போறார். சுக்கிர பகவான் கொடுக்கக்கூடிய யோகம் யாராலையும் தடுக்க முடியாதுங்க. இது மிகப்பெரிய யோகம். உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் எத்தனாம் இடத்துல இருக்கார், லக்னத்துல இருந்து அவர் நல்லவரா கெட்டவரா, இதை மட்டும் நீங்க பாத்துக்குங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். இது நவம்பர் மாசம் இருபத்தஞ்சுக்குள்ள உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றமும் நடக்கலாம். இருபத்தி அஞ்சாம் தேதிக்குள்ள இந்த விஷயம் பயங்கரமான ராஜயோகமான விஷயம் இருக்கு. ஏன்னா சுக்கிரனாவே மகாலட்சுமி தான். பெருங்கொண்ட பணத்து குரு, தற்போதைய வருமானத்துக்கு சுக்கிர பகவான். இப்ப பன்னெண்டு ராசிக்கும் சுக்கிரன் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? கண்டிப்பா Play Tamil ல பார்க்கணும். கண்டிப்பா இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய நான்காவது ராசி தாங்க இந்த கடகராசி. எப்போதுமே சரி கடகராசிக்காரா பாருங்க, தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசினா கடகராசி மட்டும்தான். ஒரு அன்பான குணம் இருக்குங்க. கடகத்துமே ஒரு அன்பு தான். ஏன்னா இந்த இது வந்து பாசத்துக்கு உகந்த ராசிங்கிறாங்க. நீங்க பாசத்தை கொடுத்தா டபுள் படமா டபுள் மடங்கா இவங்க நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பாங்க. அன்பை மட்டும் காட்டி பாருங்க, இவங்ககிட்ட கண்டிப்பா நீங்க எல்லா காரியத்தையும் சாதிச்சுக்கலாம். இதான் கடகம் கடகம் கடகம். கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம். ஒரு லட்சியத்தை நோக்கி கடகராசிக்கார ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களை யார் எது பேசாலும் பெருசாக கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. இவங்க அந்த லட்சியத்தை அடையணுங்கிற எண்ணம் தான் கடகராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த ராசி நாலாவது ராசியா, இவங்கள்ட்ட என்ன ஆசை இருக்கும் தெரியுமா? நம்ம நம்ம நம்மளுடைய குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும், அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கணும், நம்ம வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், நல்ல ஒரு ஒரு அந்தஸ்து கௌரவத்தோடு இருக்கணும், ஒரு பத்து பேருக்கு நம்மளால் முடிஞ்ச உதவி செய்யணும். இது எல்லாமே கடகம்தான். என்ன கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவீங்க, இதானே உங்கள்கிட்ட உள்ள வீக்னஸ்ஸு. எந்த வேலை கொடுத்தாலும் அந்த வேலையை சீக்கிரம் முடிக்கணும் எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். இதுதான் கடகம். அப்படிப்பட்ட கடகராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பேச்சு இந்த வீடியோ Play Tamil ல நீங்கள் விடவே கூடாது. எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணிடுங்க.
இது சூப்பரான வீடியோ. உங்க அந்த வீடியோ நவம்பர் மாதம் இருபத்தஞ்சுக்குள்ள உங்க வாழ்க்கையில என்ன வேணாலும் நடக்கும் பார்த்துக்கோங்க. வருஷத்துல ரெண்டு வாட்டி தான் சுக்கிர பகவான் ஆட்சி பலம் ஆவாரு. ஒன்று ரிஷபத்துல, ஒன்று துளாராசில. இப்ப துளாராசில ஆட்சி பலம் ஆகிறாரு. உங்க ராசியில குரு உட்காந்துருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோ மிகப்பெரிய யூஸ்ஃபுல்லான வீடியோ. இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. நீங்க ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். ஆடம்பர சொகுசுக்கார காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். பெண்களுக்கு சுக்கிர பகவான் தான். மெயினா பாருங்க, ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். நம்முடைய இல்லற வாழ்க்கைக்கு சுக்கிர பகவான் தான். நல்லா தெரிஞ்சுக்கணும். கவர்ச்சி, இசை, கலை, இந்த பொழுதுபோக்கு வியாபாரம், நம்ம போட்டக்கூடிய ட்ரெஸ்ஸு சுக்கிர பகவான் தாங்க. நல்லா பாருங்க. உணவுக்கு இனிப்புக்கு காரக சுக்கிர பகவான் தான். இதுக்கெல்லாம் சுக்கிர பகவான் வர்றாரு. இப்போ உங்களுக்கு அவர் எத்தனாம் வீட்டு அதிபதி? நல்லா பாருங்க, ராசிலேருந்து நாலாம் வீட்டு அதிபதி. ஏன் நான் இந்த வீடியோ மிஸ் பண்ண பார்க்க சொல்றேன்? உங்களுக்கு நாலாம் வீடு நாலுல என்னங்க இருக்கு? உங்களுடைய வீடு இருக்குங்க, வண்டி, வாகனம், அம்மா, நல்லா பார்த்துங்க, இதெல்லாம் இருக்கு நாலாம் இடத்துல. குடும்பம் நாலாம் இடத்துல எல்லாமே இருக்கு. பயணங்கள் எல்லாமே நான்காம் இடம் தான். நீ நல்லவனா கெட்டவனா நாலாம் இடத்தை பார்க்க முடியும். நீ ஒழுக்கமான ஒழுக்கமான இல்லாதவனா நாலாம் இடத்தை பார்த்தா சொல்ல முடியும். அது ஜாதகத்தில் நாலாம் இடம் நல்லா இருக்கணும், இங்கேயும் நாலாம் இடம் நல்லா இருந்தா எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து இதை விட என்ன தெரியுமா டாப்பு? லாபம், மதிப்பு, மரியாதை, லாபம், வருமானம், பெருங்கொண்ட பணம், இன்கம் எல்லாமே பதினோராம் இடம் தான். பதினோராம் இடம் இதை விட டாப்பா இருக்கா? மேல் படிப்பு, பட்டப்படிப்பு, படிப்புகளில் நீ எப்படிப்பட்ட லெவலுக்கு வருவே, எல்லாமே ஆசை எப்படிப்பட்ட வருவே, எல்லாமே பதினோராம் இடம் தான். இதுக்கெல்லாம் அதிபதி யார்? சுக்கிர பகவான். இப்ப அவர் சொந்த வீட்டுல உட்காந்துருக்காரு. அதனால இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணக்கூடாது நான் சொல்றேன். ஜாதகத்துல சுக்கிரன் எப்படி இருக்கார் இதுதான் நீங்க பார்க்கணும். கண்டிப்பா உங்களுக்கு சுக்கிர தசை வரும். கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் கடகராசியை பிறந்த சுக்கிர தசை வரும். அது நல்லதா கெட்டதா ஜாதகத்துல எடுத்து பார்த்துட்டு தூக்கி வச்சு பாருங்க, பலனை மாறவே மாறாது. நாலாம் இடத்துல ஆட்சி பலம். நாலாம் இடத்துல இருந்து அவர் பத்தாம் இடத்தை பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை பார்த்துக்கிட்டு சூப்பரா உட்காந்துருக்காப்ல. இப்ப இங்க கெட்டது உங்களுக்கு சொல்லணுமா? சொல்லவே கூடாது. எல்லாருமே இன்னும் ஏன் வருத்தத்துல இருக்காங்க தெரியுமா? கடகராசியை பொறுத்தவரை வேலை இல்லைங்க, நிறைய பேருக்கு நல்ல வேலை கிடையாது. இவங்க உழைச்ச உழைப்புக்கு வேலை இல்லை. நான் இது எல்லாத்துக்கும் சொல்ல, யாருடைய பிரபுஜாத தசாபதி இல்லையோ, கடனோ பகையோ எதிரியோ வம்போ வழக்கோ கோர்ட்டோ கேஸோ எத்தனை பேர் மட்டும் பார்க்குறாங்க மட்டும் கேளுங்க. இதுல எதுவுமே மாற்று கருத்தையே சொல்ல மாட்டாங்க. மே மாசத்துலேருந்து கேட்டுக்குங்க. மே மாசத்துலேருந்து எத்தனை பேருக்கு வேலை இல்லாமல் இருக்குது, எத்தனை பேருக்கு கடன் இருக்குது, எத்தனை கம்பெனிக்கு நீங்கள் வேலைக்காண்டி அப்ளிகேஷன் போட்டிருக்கீங்க, எத்தனை பேருக்கு கிடைக்காம இருக்குன்னு மட்டும் கேளுங்க. எத்தனை பேருக்கு நகையை கொண்டு அடகு வச்சிருக்காங்க மட்டும் கேளுங்க. எத்தனை பேருக்கு பணத்தை ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டாங்க மட்டும் கேளுங்க. எத்தனை பேருக்கு கணவனுக்குள்ள ஒரு மன வருத்தம் கேட்டு பாருங்க. எத்தனை பேருக்கு படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மையை பார்த்தாங்க கேட்டு பாருங்க. எத்தனை பேர் சொந்தமா வீடு கட்டி குறை கிடக்க மட்டும் கேட்டு பாருங்க. இப்ப ரீசெண்டாக நான் சொல்றது ரெண்டு மூணு மாசமா கண்டிப்பா கிடக்கும். வீடு கட்டியோ ஏதோ ஏதாச்சும் ஒரு குறை கிடக்கும் கண்டிப்பா குடும்பத்துல. வருமானமோ பொருளாதாரமோ ஏதாச்சும் ஒரு தடையில கடகராசிக்கார பார்ப்பாங்கன்னு பார்க்கணும். ஏன்னா கிரகம் இப்ப இப்படி இருந்துச்சு. ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது யாரு தெரியுமா? கடகராசிக்குள்ளே தெரியல நமக்கு. இப்ப ஏன் எல்லாமே உங்க லைஃப்ல மாறுது தெரியுமா?
ராசியில குரு, நான் இருக்கிறேன் உனக்கு. ஏன்னா உங்க ராசிக்கு எப்போதுமே குரு நல்ல கிரகம், ஒன்பதாம் வீட்டு பாக்யாதிபதி. அதை விட சுக்கிர பகவான் நாலுலையும் ஆட்சி போலாம். எல்லா கிரகம் பாருங்க, செவ்வாய் ஆட்சி, சுக்கிரன் ஆட்சி, குரு உச்சம், சரியாந்திர நேரம். கடகராசிக்காரங்க இவங்களுடைய வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது. அணைய போட்டாலும் அணைய உடஞ்சுக்கிட்டு ஜெயிக்க தான் பார்ப்பாங்க. ஏன்னா நீங்க கண்டிப்பா ஜெயிக்க பிறந்தவங்க. நல்லா பாருங்க, கடகராசியில பிறந்தா ஜெயிக்க பிறந்தவங்க. ஏன் உங்க கற்பனையை வெளியில கொண்டாட மாட்டீங்க? ஏன் பயப்படுறீங்க? உங்களுடைய எல்லாருமே கர்மா இருக்கும். நம்ம எப்படி எதிர்கொண்டு எப்படி ஜெயிக்கணும், என்ன கோயிலுக்கு போகணும், என்ன பரிகாரம், இதை பார்த்து நீங்க பயணிச்சு கண்டிப்பா மூவ் பண்ணுங்க. உங்களால அசைக்க முடியாது. இப்ப முதல் பலனை நான் என்ன சொல்லுவேன் தெரியுமா? முதல் பலனே சொல்றேன். வீடு கட்டி குறை கிடக்கா, இப்ப கட்டுவீங்க வீடு. இப்ப பூமி பூமி பூஜை கண்டிப்பா போடுவீங்க பாருங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டி வாகனத்துல எத்தனை பேருக்கு ரிப்பேர் வந்துச்சு? வண்டி வாகனத்துல செலவு வந்துச்சா இல்லை குடும்பத்துல செலவு வந்துச்சா? இப்ப ரீசெண்டா ரொம்ப செலவு பார்த்தீங்களா குடும்பத்துல? கேட்டு பாருங்க. நே நீங்க கடகர காசு கேட்டு பாருங்க. வருமான பொருளாதாரம் இப்ப கஷ்டப்பட்டாங்க மட்டும் கேட்டு பாருங்க. வீடோ வண்டியோ வாகனம் இப்போ செலவு பண்ணா மட்டும் பாருங்க. இல்லை அம்மாவுக்கு உடம்பு உபாதைக்காண்டி மருத்துவ செலவு கண்டிப்பா பண்ணி கேட்டு பாருங்க. ஆமாம்பாங்க. இவங்க அம்மாவுக்கு வண்டிக்கு வாகனத்துக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த சளி தொந்தரவு, இந்த மார்பு சளி தொந்தரவு இருக்கு பார்த்தீங்களா, இது மாதிரி சளி தொந்தரவு, இல்லை கால் வலிக்கிறது, நரம்பு சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள், வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள், இது மாதிரி இருந்துச்சா கேட்டு பாருங்க. ஆமான்னு சொல்லுவாங்க ராஜா. இதுல எதுவும் மாறுத்து கட்டு சொல்ல முடியாது. மெயினாக உங்களோட உடம்பு ஆரோக்கியம் இப்போ நல்லா இருக்கும் ஒன்று. அடுத்து வீடோ வண்டியோ வாகனமோ நீங்கள் வாங்குவீங்க. அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்துல வழக்கு இருந்தால் இப்போ வழக்கு சரியாகும். ஏன்னா சொத்து சொன்ன பத்தாம் இடத்தை அவர் பார்க்குறாரு. நாலு தான் சொத்து, வீடு இடம் வண்டி வாகனம் இதில் உள்ள வில்லங்கம் சரியாகும். அரசாங்கம் மூலமாக உங்கள் பக்கம் தீர்ப்பு கிடைக்கும். இப்போ எழுதுங்க மேல் படிப்பு பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் சொல்கிறேன், இந்த சுக்கிர பயிற்சி இருபத்தஞ்சுக்குள்ள உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துரும். அரசாங்க எக்ஸாம் எழுதுருவோம், தைரியமாக எழுதுங்க. நவம்பர் டிசம்பருக்குள்ள அரசாங்க வேலை வருங்க. நீங்கள் கண்டிப்பாக எழுதிவுங்க. கண்டிப்பாக நூ கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு பர்சன்ட் மாறாது. அரசாங்கம் அரசியல் எல்லாமே நல்லா இருக்கும். படிப்புகள் நல்லா ஒரு மாற்றத்தை கொடுப்பார். பொருளாதார வளர்ச்சியில் பயங்கரமான ஒரு லெவலுக்கு நீங்கள் போவீங்க பாருங்க. இப்போ நகை அடைச்சுன்னா நகையை திருப்பிடுவீங்க. இப்போ கவலைப்படாதீங்க. வெளிநாட்டை வேலை பார்க்குற அனைவருக்கும் சொல்கிறேன், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. வெளிநாட்டை வேலை பார்க்குற ரொம்ப ஒரு தடை அவமான பிரச்சனை எல்லாம் வந்துச்சு. இப்போ வெளிநாட்டு வேலை பார்க்குற அனைவருக்குமே இந்த சுக்கிர பயிற்சி பயங்கரமான யோகத்தை கொடுக்குது, விட்டுற வேண்டாம். வெளிநாட்டை வேலை பார்க்குறவங்களுக்குலாம் ப்ரொமோஷன் காத்திருக்கு, இதை எழுதியே வச்சுக்கலாம். ப்ரொமோஷன் கா ஏன்னா ஒன்பதாம் வீட்டு வந்து குரு உச்சத்தில் உட்கார், நாலாம் இடத்த அதிபதி பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. உனக்கு பட்டம் பதவி புகழ் அந்தஸ்து வேலை உத்தியோகத்தில் பெரிய லெவலுக்கு கொண்டு போக போறார். யார் ஜாத தசாபதி சுக்கிரன் நல்லா இருக்காரோ, இப்போ குரு நல்லா இருக்காரோ, அவங்க எல்லாம் ப்ரொமோஷன் வாங்க போறான்னு அர்த்தம். இதை எழுதியே கொடுத்துடலாம். வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம். வழக்குகளை ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டும். இப்போ எடுங்க லாட்ரி யோகத்தை, எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது? அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா கடகராசியை பொறுத்தவரை லாட்ரி யோகம் அடிச்சே தீர்வுல மாற்று கருத்தே கிடையாதுங்க.
மிகப்பெரிய லாபம் வருது. மெயின் ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, மெக்கானிக்கல் துறை, இரும்பு சார்ந்த வேலை, ரியல் எஸ்டேட் பிசினஸ், கமிஷன் வியாபாரம், வெளிநாடு பிசினஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா வண்டி வாகன தொழில் பண்ணக்கூடிய அவர்கள் எல்லாத்துக்கும் சொல்றேன், டைமிங் பக்காவா இருக்குது. கெட்டதை தூக்கி போட்டுருங்க, நல்லதை மட்டும் சிந்திங்க, சூப்பராக இருக்கும். லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. பெண்களுக்கெல்லாம் பாருங்க சூப்பராக இருக்கும். நட்சத்திரம் பார்ப்போம். முதல் நட்சத்திரம் என்ன வரும்? இல்லை புனர்பூச நட்சத்திரம் ரொம்ப பொறுமையான குணங்க, பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது, நல்ல ஒரு அறிவாற்றல், பயங்கரமான ஒரு திறமையான குணம் இருக்கும். ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இவங்க கஷ்டம் சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டம். நிறைய விரைய செலவு, வருமானம் தடுமாறம், தடுமாற்றம், வாழ்க்கையில பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, எல்லாமே ஒரு குழப்பத்துக்கு போய் நண்பர்கள் கூட்டாளி நிறைய தடையில பார்த்து என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற வெறுத்து போயிட்டாங்க. யாரு? புனர்பூச நட்சத்திரம் ரொம்ப ஒரு சில பேருக்கு ஜாதக தசாபுத்தி இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது புனர்பூச நட்சத்திரம். இப்போ எல்லாமே டோட்டலாக மாறுது பாருங்க. குரு வர்றாரா, நல்ல வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வி, கடன் பிரச்சனை சரி பண்ணுறது, உடம்பு ஆரோக்கியம் நல்லா வர்றது, எந்த ஒரு தொழிலையும் ஜெயிக்கக்கூடிய குணம் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இந்த நேரத்தை விட்டுறாதீங்க. நல்ல ஒரு டைம் ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. எந்த விஷயமா இருந்தாலும் சரி, புனர்பூச நட்சத்திரம் சூப்பரான நேரம் வருது. கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிக்கோங்க. குரு நல்லா இருக்கணும், சுக்கிரன் நல்லா இருக்கணும், ரெண்டுமே நல்லா இருந்தால் இப்போ டாப்பு நீங்கள். அடுத்து பூச நட்சத்திரம் பிறந்தவங்க எதுக்குமே பயப்படாதீங்க. சும்மா ஆட்டி படைச்சாப்புல பூச நட்சத்திரம் பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நண்பர்கள், கூட்டாளி, பழக்கவழக்கம், திருமணம், வேலை உத்தியோகம், தொழில் உத்தியோகம் எல்லாமே கஷ்டம். சொல்ல முடியல வாழ்க்கை, என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு ஒரு குழப்பத்துக்கு போய் தடுமாற்றத்துக்கு போய் என்னடா ஒரு மன தடுமாற்றத்துல இருந்தாங்க. யாரு? பூசத்துல பிறந்தவங்க நிம்மதி இல்லாத தன்மையை பார்த்தாங்க. ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது பூச நட்சத்திரம். இப்போ எல்லாமே டோட்டலாக மாறுது பாருங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, தொழில உத்தியோகத்துல மாற்றம் எல்லாமே சூப்பராக இருக்கும் பூசத்துல பிறந்தவங்களுக்கு. இப்போ தசாபுத்தி மட்டும் நல்லா இருந்துட்டா, குருவும் சுக்கிரனும் நல்லா இருந்துட்டா இப்போ செம்மையான யோகம் இருக்குது. சுப செலவு, சுபகாரியம், வெளிநாடு, வெளியூர், வேலை உத்தியோகத்தில் படிப்புகளில் மிகப்பெரிய போகிறது, நெருப்பு சார்ந்த வேலை, இரும்பு சார்ந்த வேலை எல்லாத்தையும் நீங்கள் சாதிக்கக்கூடிய நேரம் வந்து பார்த்துக்கங்க. அடுத்து ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பயங்கரமான புத்திசாலிங்க. இவங்களை மாதிரி யாரும் புத்திசாலியை யோசிக்க முடியாது. அறிவு, அறிவான குணம், திறமையான குணம், டேலண்டான குணம் பயங்கரமாக இருக்கும். யார்? ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்போதுமே சரி நல்ல ஒரு கற்பனையான குணம், நல்ல கலைகளை விரும்பக்கூடிய குணம், அறிவு சார்ந்த விஷயம் சூப்பராக இருக்கும். இனிமேல் லைஃப்பில் ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது பாருங்க. என்ன புதன் வக்கரமாகி எல்லா காரியமும் தடை பண்ணி தாமதம் பண்ணி வீடு கட்ட முடியல, இடம் வாங்க முடியல, பூமி வாங்க முடியல, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, ஒரு குழப்பத்தை கொடுத்து ஒரு மனத்தருமாறை தள்ளிட்டார். யார்? ஆயில் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது ஆயில் நட்சத்திரம். இப்போ எல்லாமே நல்லா இருக்கும். சுப செலவு, சுபகாரியம், குழந்தை பாக்கியம், திருமணம் சார்ந்த விஷயம், வேலை உத்தியோகம் மாற்றம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், ஒரு சுப செலவு, சுபகாரியம் எல்லாமே புதன் பகவான் நல்லா இருந்து இப்போ தசாபத்தி நல்லா இருந்தால் எல்லாமே ஆயில் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சூப்பரான யோகத்தை அமைச்சு கொடுக்குறார். வரக்கூடிய ஆட்சி பெற்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி கடகராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.